Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாருமே டைப்ரைட்டிங் ஜாயின் பண்ண எல்லா பேரையுமே நம்ம மிஷினில் அனுப்பாமல் கம்ப்யூட்டரில் அனுப்ப சொல்லி நமக்கு ஒரு சர்க்குலர் வந்துருந்துச்சு. ஸோ அதன்படி தான் நம்ம நடக்கிற மாதிரி நடத்துகிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம். யாரெல்லாம் சிஓஏ பண்ணலாம், எல்லாருமே சிஓஏ பண்ணுங்க. இந்த தடவை சிஓஏ ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாகவே தான் இருக்கும். ஸோ அதனால் சிஓஏ பண்ணுங்கள். சிஓஏ பண்ணும்போது உங்களுக்கு 4 பேப்பராக கொடுக்குறாங்க. அந்த 4 பேப்பரும் பாஸ் ஆனால் தான் நீங்கள் வந்து 3 சர்டிஃபிகேட்டோட வெளில வர முடியும். 6 மாதத்துக்குள்ளேயே எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு மிஷின்ல எல்லாம் எக்ஸாம் போனோம், டைப்ரைட்டிங் மிஷினில் எக்ஸாம் போனோம்னா என்ன பண்ணுவோன்னா, டைப்பிங் ஜூனியர் முடிக்கணும். அது இங்கிலீஷாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ் ஜூனியர் முடிக்கணும், அதுக்கப்புறம் தமிழ் சீனியர் முடிக்கணும், அப்புறம் இங்கிலீஷ் ஜூனியர் முடிக்கணும், இங்கிலீஷ் சீனியர் முடிக்கணும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சிஓஏல நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸாக பண்ணும்போது நீங்கள் எந்த ஒரு எலிஜிபிளுமே தேவையில்லை, 10th முடிச்சிருந்தா போதும், சிஓஏ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் டைப்ரைட்டிங் தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே கற்றுக்கலாம். இதில் எக்ஸாம் நான் சொன்னேன் இல்லையா, 4 பேப்பர் வரும்னு. அதில் 2 பேப்பர் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷு, அதுக்கப்புறம் தமிழ். ஜூனியராக இருக்கலாம், சீனியராக இருக்கலாம், உங்களுடைய ஸ்பீடை பொறுத்தது. நீங்கள் அது வந்து சாஃப்ட்வேரில் தான் கொடுக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேரில் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்து அப்படியே டைப் பண்ணி கொடுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். சேம் மெத்தட் நமக்கு ஷார்ட்டனுக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் டைப்ரைட்டிங் பற்றி மட்டும் தான் நான் பேச போகிறேன். ஏன்னா டைப்ரைட்டிங்ஸ் போகிறவங்க எல்லா பேரும் எந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து எக்ஸாம் போகணும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ இங்கிலீஷ் ஜூனியர் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கிலீஷ் ஜூனியர் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே கம்பல்சரி நீங்கள் எங்கே தான் போகணும், எதில் தான் பண்ணணும் அப்படின்னா சிஓஏ பண்ணீங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா சிஓஏலேயே உங்களுக்கு இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் வந்துடும், தமிழ் டைப்ரைட்டிங் வந்துடும், சரிங்களா? அது ஜூனியர் ஸ்பீட் நீங்கள் அடிக்கிறத பொறுத்து, சீனியர் ஸ்பீடு நீங்கள் அடிக்கிறத பொறுத்து தான் அமையும், ஜூனியராக சீனியரானு. தமிழும் வந்துடும், இங்கிலீஷும் வந்துடும். ப்ராக்டிக்கல் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், தியரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 4 பேப்பருமே நல்லா ஈஸியாகவே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி தான் அனுப்புவோம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஈஸியாகவே நீங்கள் வேகமாகவே ஜாயின் பண்ணிக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி சிஓஏ எக்ஸாம் எப்போ அப்படின்னு கேட்டீங்க, பிப்ரவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஓஏ வந்துட்டு நீங்கள் எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்குரியதெல்லாம் நம்ம ஒரு 3 மாதம் கழித்து சொல்லுவோம். ஆனால் ட்ரைனிங் ஆரம்பிக்கிறது என்னவோ இப்போவே நீங்கள் ஜாயின் பண்ணி கிளாஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிங்க. எல்லா இன்ஸ்டியூட்டுக்குமே நான் சொல்கிறது தான். அதே மாதிரி தமிழ் 99 ஃபாண்ட்டு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, English junior, English senior, Tamil junior இவங்க எல்லாருக்குமே தமிழ் 99 ஃபாண்ட்டு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. யாருக்கு சும்மா நார்மல் ஃபாண்ட் இப்போ நம்ம அடிக்கிறோம் இல்லையா, ஏலனாக்க அந்த மாதிரி ஃபாண்ட் வந்து நமக்கு யூஸ் பண்ணுறது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, தமிழ் ஜூனியர் முடிச்சுட்டு சீனியர் போட போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த ஃபாண்ட்டு கொடுப்பாங்க. அதுவும் இந்த ஒரே ஒரு செஷனுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க, வர பிப்ரவரிக்கு மட்டும்தான். அதுக்கடுத்து வேற யார் தமிழ் சீனியர் அப்போ பண்ணாலும் சரி, அவங்களுக்குமே தமிழ் 99 ஃபாண்ட் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் சொல்கிறது எல்லாருக்குமே தமிழ் சீனியர் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்க எல்லாருமே நீங்கள் என்ன தான் பண்ணணும், சிஓஏ பண்ணிடுங்க. தமிழ் சீனியர் சர்டிஃபிகேட் நமக்கு வந்துடும், சிஓஏ சர்டிஃபிகேட்டும் வந்துடும். ஓகேங்களா? இதுவரையும் உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கோம், டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கோம், சிஓஏ மட்டும் தான் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், எல்லாம் என்ன தான் நீங்கள் டைப்ரைட்டிங் சீனியர் முடிச்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் சிஓஏ மட்டும்தான் இருக்கும், டைப்ரைட்டிங் அப்படின்ற காலத்தெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு தான் அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், டைப்ரைட்டிங் கற்றுக்க வர்றோம். ஸோ ஆனால் டிஎன்பிஎஸ்சிலே என்ன பண்ண சொல்ல போகிறாங்க அப்படின்னா, அந்த typewriting Tamil, typewriting English கீழே வந்து சிஓஏ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காலங்கள்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. அந்த பாயிண்ட்லாம் எடுக்க சொல்லிட்டு சிஓஏ மட்டும் தான் வைக்க சொல்ல போகிறாங்க. ஸோ சிஓஏனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க தமிழ் டைப் பண்ண தெரியும், அவங்களுக்கு இங்கிலீஷ் டைப் பண்ண தெரியும், அது போக கம்ப்யூட்டரை வந்து அவங்களுக்கு மேனேஜ் பண்ண தெரியும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணங்கள். அதனால சிஓஏ மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே இருக்க போகுது. நான் டைப்பிங் முடிச்சிட்டேன் இல்லை, எனக்கு இது போதும், சிஓஏ தேவையே இல்லை, அதுக்கு பதிலாக நான் டிசிஏ வச்சிருக்கேன், பிசிஏ வச்சிருக்கேன், பிஎஸ்சி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் வேஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த டாபிக் அப்புறமா வரேன். இதுவரையும் நீங்கள் டைப்பிங் முடிச்சவங்க எல்லா பேருக்குமே நீங்கள் முடித்த ஃபாண்ட்லேயே நாங்கள் கம்ப்யூட்டரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாருமே தமிழ் முடித்தவங்க எல்லாருமே நீங்கள் இந்த செஷன் சிஓஏ போட்டு முடிச்சிருங்க, உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதுக்கும் சர்டிஃபிகேட் இருக்கும். எங்ககிட்ட நீங்கள் டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் நாங்கள் வச்சுருக்கோம், சிஓஏ மட்டும் கொடுக்க மாட்டாங்களா, ஃபீஸ் எதுவும் நமக்கு இது பண்ணுவாங்க குறைப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் குறைக்கலாம் மாட்டாங்கங்க. சிஓஏ ஃபீஸ் தான். அதில் வர 4 பேப்பர் அப்படிங்கிறது கம்பல்சரி. உள்ளே நீங்கள் சிஓஏக்குள்ளே போனாலே 4 பேப்பர் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தாலும் சரி, முடிக்கலைனாலும் சரி, அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் தமிழ் சீனியர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, தமிழ் சீனியர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தமிழ் சீனியர் முடித்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு நார்மலாக நம்ம அடிக்கக்கூடிய மிஷினில் இருக்கக்கூடிய ஃபாண்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது எந்த செஷன் மட்டும்தான், இந்த நடக்கக்கூடிய 2026 பிப்ரவரி மட்டும்தான். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ் எல்லாமே தமிழ் 99 கீபோர்டில் தான் நடக்கும். அதே மாதிரி தேரியில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தேரி கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தேரி கொஷின் எப்படி இருக்குன்னா ஒன் வேர்டாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எழுதலாம் சொல்லலை, ஃபுல்லாமே டிக் அடிக்கிற ஆப்ஷனாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை எக்ஸாம் போயிட்டு வந்தால் தான் எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன் வேர்டு எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, மேட்ச் the following ஒரு 10 மார்க் 10 கொஷின் கொடுத்துருப்பாங்க 1 மார்க்கில். அதே மாதிரி ஃபில் இன் the plans வந்து ஒரு 10 மார்க் கொடுத்துருப்பாங்க. ட்ரூ the false, சரியா, அது வந்து ஒரு 10 மார்க். ஸோ மொத்தம் 30 மார்க் ஆயிடுச்சு. இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, லாஜிக்கல் திங்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லாஜிக்கல் திங்கிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து 10 கொஷின் தான். ஆனால் அதுக்கு மட்டும் ஒரு கொஷினுக்கு 2 மார்க். அதனால அதுக்கு 20 மார்க், மொத்தம் 50 மார்க் தான் எழுதுவீங்க. 50 மார்க்குக்கு 20 மார்க் எடுத்தாலே பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேப்பருக்கும் எவ்வளோ மார்க்கு அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸுமே அடுத்த மாதம் டிசம்பர் 2025இல் லாஸ்ட் வீக்குக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நோட்டிஃபிகேஷன் நாங்கள் விடுவோம், அதில் எல்லா டீட்டெயிலுமே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டோட் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். சிஓஏ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. சிஓஏ நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஷார்ட்டனாக இருக்கட்டும், டைப்ரைட்டிங்காக இருக்கட்டும், அக்கௌண்டன்சியாக இருக்கட்டும், எல்லா நோட்டிஃபிகேஷனுமே டிசம்பரில் தாங்க வருது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கக்கூடியது அக்கௌண்டன்சி, அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங் வந்து இருக்கு இல்லையா, அது வந்து சிஸ்டம் பேஸ்டாகவும் இருக்கும், அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டாகவும் இருக்கும் இந்த தடவை வரக்கூடிய எக்ஸாமில் இருந்து. ஸோ அந்த இதை பற்றியும் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் அண்ட் எக்ஸாமை பற்றி, அதுவுமே மேனுவலாகவும் இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸாகவும் இருக்கும். சிஓஏ டீட்டெயில்ஸ், அக்கௌண்டன்சி டீட்டெயில்ஸ், இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் மந்த் தான் நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க. அது வரையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நான் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, மெயினாக வந்து எல்லாருமே ஏங்க நாங்கள் மிஷினில் இவ்வளோ தூரம் ஸ்பீட் அடிக்கிறோம், ஸ்பீடு அடித்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் கிளாஸ் போட சொல்கிறீங்களே, எப்படி வந்து சாத்தியமாகும், எங்களுக்கு டைப் மிஷின் தாங்க ரொம்ப ஈஸியாக இருக்குது, நாங்கள் அதுலேயே முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க தாராளமாக பண்ணலாம். அவங்க யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலை, சும்மா ப்ரைவேட்டாக தான் ஏதோ ஒரு வேலை பார்க்க போகிறேன், அதுக்கு எனக்கு 2 சீனியர் போதும், தமிழ் இங்கிலீஷும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சிஓஏ பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகிறோம், இதுக்கு தான் படிக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் சிஓஏ கம்பல்சரி. ஸோ அதனால் சிஓஏ எல்லாருமே பண்ணுங்க. உங்களுக்கு ஜூனியராக இருந்தீங்க அப்படின்னா, இங்கிலீஷ் ஜூனியர் இப்போ தான் ஜாயின் பண்ண போகிறீங்க, ஜாயின் பண்ணி டைப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூனியர், சீனியர், தமிழ், இங்கிலீஷ் ரெண்டையுமே முடிக்கிறதுக்கு 2 இயர்ஸ் ஆயிரும். ஸோ அதையெல்லாம் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 6 மந்த்துக்குள்ளேயே முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக சிஓஏ பண்ணீங்கன்னா அது ஒரு 6 மந்த் ஆயிரும். ஸோ 2.5 வருஷ கோர்ஸ், 3 வருஷ கோர்ஸை இதில் தான் கொண்டு வராங்க, 6 மந்த்துக்குள்ளே கொண்டு வர்றாங்க. எல்லாருமே சிஓஏ பண்ணுங்க. ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம டைப்ரைட்டிங் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், அது வந்து கம்ப்யூட்டரில் இயங்கக்கூடிய ஒரு இது கிடையாது. அதனால 400 ரூபா 350 ரூபா ஃபீஸ் வாங்கியிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே சிஸ்டமேட்டிக், கமர்ஷியல் கரண்ட்டு, இந்த கரண்ட்லாம் வந்து யூனிட் அதிகமாகுன்றதுக்காக ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கேட்பாங்க. போனாலும் போயிட்டு போகுது, நம்ம கவுண்ட் பண்ணுங்க. ரெண்டு வருஷம் 2.5 வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணுவோம், மந்த்து ஃபீஸு, ஒவ்வொரு செஷனுக்கும் எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணுவோம். சிஓஏ பண்ணால் சிஓஏக்கு தனி கோர்ஸ் ஃபீஸ் நார்மல், அதாவது ஓல்டு சிலபஸ்க்கு எவ்வளோ வாங்கினாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு 6லேருந்து 7 வரையும் வாங்கினாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீஸையும் நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். இதெல்லாத்தையும் கூட்டி கழித்து பாருங்கள். அவங்க இன்ஸ்டியூட்டில் சொல்லக்கூடிய ஃபீஸானது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது போக மணியை விடுங்க, டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 6 மந்த்துக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிடுறோம் பாருங்க. ஜூனியராக இருக்கலாம், சீனியராக இருக்கலாம், அதே மாதிரி நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டாக சிஓஏவாக இருக்கலாம். எல்லா எல்லா இந்த எல்லா கோர்ஸுக்குமே சர்டிஃபிகேட் 3 மாதம் 6 மாதம் நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா 3 சர்டிஃபிகேட்டோடு நம்ம வெளில வந்துடுவோம் பாருங்கள். சீனியர் அப்படின்னா சீனியர் ஸ்பீட் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீனியர்னு அதை போட்டு கொடுத்துரும். இல்லை நீங்கள் ஜூனியர் தான் என்னால் ட்ரை பண்ண முடியும், நீங்கள் ஜூனியர் ட்ரை பண்ணீங்கன்னா ஜூனியருக்குரிய விஷயம் போட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 4 பேப்பர் ப்ராக்டிக்கல் இருக்கும், தியரி இருக்கும், டைப்ரைட்டிங் தமிழ் இருக்கும், டைப்ரைட்டிங் இங்கிலீஷும் இருக்கும். இந்த 4 பேப்பர்லையுமே நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தாங்க நீங்கள் சிஓஏ பாஸ். சிஓஏ இந்த 4ல் எது ஒன்று ஃபெயில் ஆகிட்டாலும் நீங்கள் வந்து என்ன தான் ஃபெயில் தான். அதனால நான் மிஷின்லேயே அடிச்சுக்கிறேன் அப்படின்றது உங்களுடைய சாய்ஸ். இல்லை நான் சிஸ்டத்துலேயே நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே. நான் ஏங்க சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா ஃபீஸ் அதிகம் போனாலும் பரவாயில்ல, ஃபீஸுக்காக ஆசைப்பட்டு ஃபீஸை மிச்சம் பண்ணுறன்ற பேரில் நீங்கள் 2000 கொடுத்து எக்ஸாம் ஃபீஸ் கொடுத்து மந்த்லி 400 கொடுத்து நீங்கள் டைப் மிஷினில் கற்றுக்கிட்டாலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் வந்து சிஓஏ பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது சிஓஏல வந்தாலும் இதே டைப்ரைட்டிங் தமிழையும் நீங்கள் 10 நிமிஷத்தில் டைப் பண்ணி காமிக்கணும், இங்கிலீஷையும் 10 நிமிஷத்தில் டைப் பண்ணி காமிக்கணும். இதுதான் வந்து ரூல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பிசிஏ படிச்சிருக்கேன், பிஎஸ்சி படிச்சிருக்கேன் இந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா தயவு செய்து 6 மந்த்தை பார்க்காதீங்க, ஒரு சிஓஏ பண்ணிருங்க. ஒவ்வொரு செஷனுக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நான் ஹை ஸ்பீட், நான் வந்து போத் சீனியர் முடிச்சிருக்கேன், ஆனால் நான் வந்து பிசிஏ பிஎஸ்சி நான் வந்து சிஓஏ கண்டிப்பாக பண்ணணுமா அப்படின்லாம் யாருமே கேட்காதீங்க. இப்போ திடீர்னு வந்த டோட்லேருந்து வந்த விஷயம் மாதிரி கவர்மெண்ட்ல எல்லாமே சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா எல்லாமே சேஞ்ச் ஆக தான் செய்யும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம வேலைக்கு போகிற தருவாயில் இருக்கும்போது சிஓஏ மஸ்ட்டுப்பா, உன்னையோட்ட சிஓஏ இல்லை, நீ வந்து அதுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வெளில வரதை காட்டிலும் நான் பிசிஏ முடிச்சிருந்தாலும் சரி, பிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் சரி, நான் சிஓஏவும் முடிச்சிருக்கேன் சார், அதுவும் ஒரு கோர்ஸ் தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் எங்கனாலும் அந்த சர்டிஃபிகேட்டை தூக்கி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை நிச்சயம். கண்டிப்பாக அதை வந்து நம்ம எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. இது ஒவ்வொரு செஷனுக்குமே நீங்கள் வந்து ரூல்ஸை மாற்றும் போதெல்லாம் இந்த மாதிரி கொஷின்ஸை யார்கிட்டயாவது ஒரு ஆள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் யாருமே கேட்காதீங்க. அவங்க சொல்கிறாங்க சொல்லலை, நாம் முடிக்கிற கடமை முடிச்சு வச்சிருங்க. ஆல்ரெடி முடித்தவங்க எல்லா பேருமே வர பிப்ரவரிக்குள்ளே வரக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க, சிஓஏ போடுங்க, ஓகேங்களா? இதுவரையும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்கிட்ட கேட்டது, நான் வந்து இங்கிலீஷ் சீனியர் பண்ணுறேன், தமிழ் ஜூனியர் பண்ணுறேன், இங்கிலீஷ் ஜூனியர் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், நான்லாம் சிஓஏ பண்ணலாமான்னு கேட்குறீங்க. எல்லாருமே சிஓஏ பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு செஷன் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி ட்ரைனிங் கண்டிப்பாக ஈஸியாகவே கொடுத்துருவோம். அதனால் எல்லாருமே மேக்ஸிமம் நீங்கள் டைப் மிஷினில் அடிக்கிறதை காட்டிலும் அதில் செலவு பண்ணுறதை காட்டிலும் அதை கொண்டு வந்து நீங்கள் சிஸ்டத்தில் போட்டு பெர்மனண்டாக எந்த ஒரு விஷயம் இருக்கோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுங்கள். டைப் மிஷினில் எக்ஸாம் நடந்தாலுமே 2027 ஆகஸ்ட் வரையும் தான் நடக்கும். 2028க்கு மேலே மிஷினே நமக்கு யூஸ் ஆகாது.
சரிங்களா? இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், ABCD வரையும் அடிக்க வச்சு, ஸ்பீடு வரையும் கூட அடிக்க வச்சு, அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், சிஸ்டத்துக்கு கொண்டு வருவோம். அதனால அவங்களுக்கு ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். தமிழை பொறுத்தவரையும் நம்ம எந்த ஃபாண்ட் யூஸ் பண்ண முடியும்? இப்போ நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஃபாண்ட்டு இதோட முடிஞ்சிருச்சு, இந்த பிப்ரவரியோட முடிஞ்சிருச்சு. அடுத்து யாருக்கு போய் நான் ட்ரைனிங் கொடுக்க போகிறேன்? நீங்கள் வந்து மிஷின்லேயே பண்ணணும்னு நினச்சாலும் அப்படி பண்ணி முடிச்சு நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகி வெளில வந்தாலும் COA வரும்போது தமிழ் 99 ஃபாண்ட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு தான் நீங்கள் எக்ஸாமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பண்ணும்போது COA பண்ணுறீங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. COA போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஃபெயில் ஆகிற லெவலுக்குலாம் நம்ம டைப் பண்ணக்கூடாது. அவங்க சொல்கிற விஷயத்த ரெகுலராக வந்து நீங்கள் கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் COA பண்ணுங்க. COA exam யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா 10th pass பண்ணவங்க எல்லாருமே COA exam பண்ணலாம். அதுலேயே டைப்ரைட்டிங் வந்துடும். இப்பயும் சொல்கிறேன், ஜூனியராக இருந்தாலும் சீனியராக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் இங்கிலீஷாக இருந்தாலும் ரெண்டுமே நீங்கள் COAலே பண்ணிடுவீங்க. அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் COA போட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸாம் எப்படி இருக்கும், COA exam எப்படி இருக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க, வீட்டில இருந்தே எக்ஸாம் பண்ணலாம். ப்ரைவேட் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா வீட்டில இருந்தே கூட எக்ஸாம் பண்ணலாம். அதுக்குரிய ஒரு ரூல் சொல்லியிருந்தேன். 32 இன்ச்சில் சிஸ்டம் இருக்கணும், மானிட்டரோட ஸ்க்ரீன் இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு PC சிஸ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு வெப் கேமரா வேணும், ஒரு மணி நேரம் பேக்கப் நிற்கிற மாதிரி ஒரு UPS வேணும். இன்வெர்டர் வந்து அட்டாச் பண்ணியிருந்தீங்க, ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, கனெக்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் இல்லைன்ற பட்சத்தில் ஒரு மணி நேரம் பேக்கப் நிற்கிற மாதிரி ஒரு UPS வச்சு யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸாமை வீட்டில் இருந்தே பண்ணலாம், நாய்ஸே இல்லாத ரூம்ல இருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்க, இப்படி பண்ணுறதா இருந்தால் பக்கத்தில் யாரும் சொல்லி கொடுத்துட மாட்டாங்களா, மால் ப்ராக்டிஸ் ஆயிராதா அப்படின்லாம் சில பேர் கேட்டீங்க. ஸோ அது கண்டிப்பாக ஆகவே ஆகாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, யாரெல்லாம் எக்ஸாம் பண்ணுறீங்களோ அவங்களுடைய மொபைலில் ஒரு தேர்ட் ஐ சாஃப்ட்வேர் அப்படின்றத வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லிடுறாங்க. ஸோ அந்த கேமரா என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை இன்ச் பை இன்ச்சாக வாட்ச் பண்ணும். அப்படியே ஸ்க்ரீன் டு ஸ்க்ரீன் நீங்கள் அப்படியே எந்த பக்கமும் திரும்பாமல் அசையாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது வந்து டிஸ்பிளே ஆகும், மால் ப்ராக்டிஸ் ஆகாமல் இருக்கும். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த பக்கம் திரும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வாட்ச் பண்ணுறது மால் ப்ராக்டிஸில் போட்டுரும். மனிதன் கூட சில நேரங்களில் ஏய் திரும்பாத அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் ஃபுல்லாமே இப்போ டிஜிட்டல் வைஸாக வர்றதுனால அவங்க என்ன சொல்லி ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சுருக்காங்களோ அதைத்தான் அந்த மிஷின் வேலை செய்யும். ஸோ லைட்டாக இப்படி திரும்பினாலும் நம்ம மால் ப்ராக்டிஸில் போயிடுவோம். அதனால இப்படி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கோம்னா 1 ஹவரும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். எங்கிட்ட திரும்பவும் கூடாது, எதுவும் கேட்கவும் கூடாது, அப்படி இருக்கும். அதனால தான் ஒரு ரூமில் ஒருத்தவங்க மட்டும் நீங்கள் எக்ஸாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட போகுதுன்னு தெரியல. இன்ஸ்டியூட்டில் இருந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நாய்ஸே இல்லாமல் தனி ரூமு ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்குது. தனி கேபின் ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்தா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணலாம் அப்படின்ற விஷயமே எங்களுக்கு தெரியல.
அதுக்கு பதிலாக நீங்கள் பாலிடெக்னிக் கூட நீங்கள் எக்ஸாமுக்கு பிள்ளைங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்க கீபோர்ட், சிஸ்டம், மானிட்டர்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்ற விஷயமும் எங்களுக்கு தெரியல. ஒரு தடவை போயிட்டு வந்தால் தான் தெரியும். நெட் கனெக்ஷன் ப்ராப்பராக வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்தும் பண்ணலாம், இன்ஸ்டியூட்ல இருந்தும் பண்ணலாம். இல்லை நான் பாலிடெக்னிக்கில் போய் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா அங்கேயும் போய் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் பாலிடெக்னிக்கில் போய் பண்ணுறது எவ்வளோ பெஸ்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? எக்ஸாம் வந்து இப்படி தான் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னா, ஸ்டூடெண்டான நீங்கள் பயனடையக்கூடியது 2 வருஷம் 2.5 வருஷம் படிக்கக்கூடிய படிப்பை 6 மாதத்துலேயே படித்து முடிச்சுட்டு போயிடுறீங்க. அது ஃபஸ்ட்டு பெனிஃபிட். 2-2.5 வருஷமாக மந்த்லி ஃபீஸ் கட்டி எக்ஸாம் ஃபீஸ் கட்டுற ஃபீஸஸ் எல்லாம் உங்களுக்கு மிச்சமாக தான் செய்யும். சரிங்களா? இப்போ 2 ஜூனியர் போட்டு எக்ஸாம் ஃபீஸோட 15,000 கலெக்ட் பண்ண இன்ஸ்டியூட்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் சீனியருக்கு ஒரு 15,000ன்னு வச்சுக்கோங்க, சிஓஐக்கு ஒரு 6,500 வச்சுக்கோங்க. எவ்வளோ வந்துருச்சு? அதுவே 36,500 40 ரூபான்னு வச்சுக்கோங்க. பாதியாக கூட பே பண்ணிவிட்டு சிஓஏ பண்ணுறதுல தப்பு இல்லை. எல்லாரும் சிஓஏ போடுங்க. இனி எல்லாமே பர்மனெண்ட் ஆக்கப்படுது. எதுக்குங்க திடீர்னு தமிழ் 99 கீபோர்டை கொண்டு வந்து எங்களை சித்திரவதைப்படுத்துறீங்க, கொடுமை பண்ணுறீங்க? இன்ஸ்டியூட்டுக்கும் டோட்டுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையில் ஏங்க ஸ்டூடெண்டான நாங்கள் பாதிக்கப்படணும் அப்படின்லாம் சில பேர் கேட்டாங்க. அதுக்கு நான் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, சிஓஏ அப்படிங்கிறது பர்மனண்ட். ஸோ இதுதான், அதாவது நாங்கள் எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரில் எல்லாத்துலேயுமே தமிழ் 99 ஃபாண்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால நாங்கள் இதுவரையும் நீங்கள் டைப்பிங் முடிச்சு வந்தவங்கள நாங்கள் பார்த்துக்கிறோம், அவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். சொல்லி கொடுத்து அவங்க பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடியவங்க எல்லா பேரையும் நீங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பணும். எது பேஸ் அப்படின்னா நம்முடைய டைப்ரைட்டிங் தான் பேஸ். ஸோ அந்த அடிப்படை பயிற்சி வந்து நீங்கள் வந்து தமிழ் 99 கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு கவர்மெண்ட் வேலையை கொடுக்கறதுக்கு, டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்ய கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த இதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிலாம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இதெல்லாம் ஏன் எடுக்க சொன்னாங்க அப்படின்னா எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டையும் சப்போர்ட் பண்ணி பேசி வச்சு தான் இந்த விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அதனால நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு போகிறதான் நல்லது. எனக்கு டைப்பிங்கில் நான் கற்றுக்கிட்டு இது ஃப்ளாட்டாக இருக்குது, இதில் நான் டைப் பண்ணிடுவேனா, இந்த மாதிரி கொஷினே இருக்கவே கூடாது. நாம் எதுலேயோ உட்காந்து கண்டிப்பாக நம்ம டைப்பிங் முடிக்கணும், கம்ப்யூட்டர் முடிக்கணும், சிஓ சர்டிஃபிகேட்டோட வெளில போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உட்காந்தீங்கன்னா முழு மூச்சாக கண்டிப்பாக நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க. நான் சொல்லித்தர்றதையுமே அப்படி அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு கேபின் இருக்கணும். லேப்டாப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, கேபினில் தனியாக தான் உட்காந்து நம்ம டைப் எக்ஸாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வாட்ச் பண்ணுறதுக்கு தேர்ட் ஐ ஆப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நான் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுவாங்க. இதில் என்ன எங்களுக்கு குழப்பம் அப்படின்னா, ஒரு நேரத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு மொபைலை வச்சு, ஒரே மொபைலை வச்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நான் அப்ளை பண்ணி கொடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் எக்ஸாம் பண்ண வைக்க முடியுமா?
இல்லை ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மொபைல் நம்பர் கொடுத்து அந்த தேர்ட் ஐ சாஃப்ட்வேரை வந்து நம்ம ஏற்றிக்கிற சொல்கிறாங்களான்ற விஷயம் எங்களுக்குமே இன்னும் ஒன்றுமே புரியலை. நெக்ஸ்ட் மந்த் நோட்டிஃபிகேஷனில் தான் புரியும். இதை ஏன் இந்த வீடியோவை நான் இப்போ போடுறேன், நான் நீ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் போட வேண்டியதானே, ஏன் இப்போ போடுறீங்க அப்படின்னு சில பேர் கேட்டீங்க. எதுக்காக நான் போடுறேன்னா, ஃபஸ்ட்டு காரணம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்காக நான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தனுக்கும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பசங்களை தவிர்த்து அதுக்கப்புறம் நம்முடைய லைவ் வாட்ச் பண்ணுறவங்க, நம்மளுடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை கொண்டு போகணுமேன்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ரெண்டாவது, கிளாஸ் வந்து முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? சிஓஏ வந்துட்டு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி ட்ரைனிங் எடுத்து போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கலாம். டயத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக கிளாஸை ஸ்டார்ட் பண்ணணுன்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால ஸ்டார்ட் பண்ண போகும்போது எல்லாரையும் நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி கொண்டு வர்றது, யாரெல்லாம் மிஷினில் எக்ஸாம் போக விரும்புகிறீங்க, கம்ப்யூட்டரில் யாரெல்லாம் போக விரும்புகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். மெயினாக இந்த வீடியோ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மேக் பண்ணது தான். டோட்ல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடலாம். சிஓஏ அப்படின்றது கஷ்டம்லாம் கிடையாது. கஷ்டம்னு நினைக்காதீங்க, ஃபீஸ் அதிகம்னு நினைக்காதீங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து டைம் மிச்சம் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய செலவுகளை பண்ணி தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால எல்லாருமே இந்த செஷன் சிஓஏ போடுங்க. அது என்னுடைய கணிப்பு. ஓகேங்களா? இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் கேளுங்க. நான் ஃப்ரீயானதுக்கப்புறம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி வேறு யாருக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. புதுசாக வரீங்கன்னா, புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, bye.